கொஞ்சம் எடுத்து பேர் வண்டி கட்டிட்டு போய் இந்த பக்கத்தில் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது அந்த பழைய இன்னைக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்க போயிட்டு இருக்கோம் ஒன்று விவரமா சின்ன கவுண்டர் பரம்பரை இருக்குங்களே பால்ல கலந்த சக்கரையும் மோர்ல கலந்த உப்பையும் பக்குவமா பிரிக்க தெரிஞ்ச பரம்பரை அதுலயும் சின்ன கவுண்டர் இருக்காருங்களே கடிகாரத்தை பார்க்காமலேயே மேல சுத்தி வர்ற சூரியனையும் விளைஞ்சு வர்ற பயிரையும் பார்த்து மணி சொல்றவரு ஐயா இவ்வளவு இருக்குங்க சித்த உங்களுக்கு நேரம் கிடைச்சதுன்னா அங்க வந்து பாருங்க பஞ்சாயத்துல என்ன நடக்குதுன்னு தெரியும் சின்ன கவுண்டரை பத்தி அங்க தெரிஞ்சுக்குங்க மகாலிங்கம் போர்ட்டுக்கு கொடுக்கற முக்கியத்துவத்தை விட ஒரு தனி மனிதனுடைய பஞ்சாயத்துக்கு இவ்வளவு ஜனங்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறாங்கன்னா அதை நாம் பார்த்தாகணும் பதினைஞ்சு வருஷமா இரண்டு கிடந்த இந்த பட்டி கிராமத்துக்கும் இன்னைக்கு தான் விடுவி வரப்போகுது பாருங்க கூட்டத்தை ஆமாமா சின்ன கவுண்டர் வராரு சாதாரண விஷயங்களா ஐயா பதினெட்டு பட்டி கிராமம் கூடி கிடக்குதுன்னா சூடு சோரணி இல்லாம இல்ல எதையும் நல்லபடி பேசி தீர்த்துக்கலாம்னுல ஆமா ஆமா என்னைக்கு சக்கரை கவுண்டர் அப்பாட்டிக்கு மரியாதை கொடுக்கல என்ன கோயில எழுத்து அன்னைக்கே வெட்டுக்குத்துன்னு ஆயிருக்குமில்ல எவன் தவ வெட்டு குத்து பத்தி பேசுறவ ஹ எதுல நின்னு பேச யோகியது இல்லாதவங்க எல்லாம் இப்போ எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டீங்க அதான் மச்சான் அப்பவே சொன்னேன் இவங்க பஞ்சாயத்துல நமக்கு வேணா கோர்ட்டுக்கு போலாம்னு நம்ம பதினெட்டு பட்டிக்கும் கோர்ட்டு இந்த ஆலமரக்கடி பஞ்சாயத்து தான் இங்க கொடுக்கற தீர்ப்ப மீறி எவனும் இது வரைக்கும் எந்த கோர்ட்டுக்கும் போனதில்ல ஏங்க சின்ன ரவுண்ட் வந்துட்டாருங்க எல்ல வணக்கம் தலைமுறை தலைமுறையா நீங்க எங்க குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டு வந்த கௌரவத்தை இப்ப எனக்கும் கொடுத்திருக்கீங்க பதினெட்டு பட்டி ஜனங்களை என் மேல வச்சிருக்கிற மரியாதையும் நம்பிக்கையும் காப்பாத்துவேன் நீதி நேர்ம தர்மம் தவறாம தீர்ப்பு சொல்லுவேன்னு நான் பிறந்த இந்த மண்ணு மேல சத்தியமா சொல்றேன் வழக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு தெரியாது இல்ல தம்பி பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்டிகார மாகாளியம்மன் கோயில் கட்டணும்னு சொல்லி உங்க அப்பா தலைமையில கூடி முடிவெடுத்து ஒரு கோவிலையும் கட்டி முடிச்சோம் கோவில் கும்பாபிஷேக தன்னைக்கு கோவில் கட்டி இருக்கிற இடம் இந்த அம்மாவுக்கு தான் சொத்தம் சொல்லி கும்பாபிஷேகத்தையே தடுப்பத்தி போட்டாரு உங்க மச்சம் கும்பாபிஷேக தன்னைக்கு சக்கர கவுண்டர் அந்த கோயிலையே பூட்டி போட்டு போயிட்டாரு தம்பி ஏன் என்னன்னு கேட்டா தங்கரபாண்டி வாத்தியாரு அந்த நிலத்தை இந்த நரசம்மாவே இருக்கு கரையை பண்ணி கொடுத்துட்டாரு சொல்றாருங்க ஆனா அது புறம்போக்கு நடந்தோ யோ அதான் யா பிரச்சனையே அது முடிவாக எப்படியா புறம்போக்குனாலும் சொல்லலாம் ஆனா அது உங்க நிலமாவே இருக்கட்டும் கோயில் கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் சொந்தம் கொண்டாடுற தப்பு இல்லையா இத பாருங்க தம்பி பஞ்சாயத்துல நாங்க உங்களுக்கு நிலம் வாங்கி தரோம் அது நீங்க வாங்கிக்க எங்களுக்கு எங்க நிலம் தான் வேணும் வேணா அந்த கட்டு கோயில தோண்டெடுத்து வேற இடத்துல வச்சுக்கோங்க பசு பால் கொடுக்குங்கிறதுக்காக கொம்புல கரம் பால் வராது மடியில தான் கறக்கணும் அதே மாதிரி சாமி எல்லா இடத்துல இருந்தாலும் கும்பிடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் அதுக்கு பேரு தான் கோயில் அத தூக்கி வச்சு விளையாடுறதுக்கு மனுஷனுக்கு சக்தி கிடையாது அதுல போய் நாம தகராறும் பண்ணக்கூடாது ஊருக்கு சொந்தமான நிலத்த உங்க நிலமும் சொல்றீங்க அதுக்கு ஏதாச்சும் ஆதாரம் இருக்குதா இருக்கு அந்த இடம் இவ பேர் தான் இருக்குங்க கோவைடை பஞ்சாயத்து முல்லைப்பாளையம் கிராமத்தை சேர்ந்த சுப்பிரமணியன் முதல்வரான சங்கரபாண்டி எழுதி கொடுத்த கிரைய பத்திரம் மேற்படி பஞ்சாயத்தில் கிழக்கே வல்லமலையடி வாரத்திலிருந்து தெற்கே தேவிப்பட்டனம் ஏரிக்கரையை சுற்றி வடக்கே சேத்துமடை ஜமீன் தோட்டம் எல்லை வரை உள்ள ஐந்து வேலை நிலத்தை கோவில் வாரிய சுந்தரி அம்மாளுக்கு ரூபாய் இருபதாயிரம் ரொக்கத்துக்கு விட்ட வகையில் முழு தொகையும் ரொக்கமாகவே பெற்றுக்கொண்டேன் கொண்டேன் இப்படிக்கு சங்கரபாண்டிய வாத்தியார் என்னன்னு சொல்றீங்க சங்கரபாண்டி வாத்தியார் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரா ஆமங்க தம்பி அவரே போட்டிருக்காரு ஏ மகாலிங்கம் இதே கேஸ் நம்ம கோர்ட்டுக்கு வந்துச்சுன்னா ஜட்ஜ்மெண்ட் சொல்ல எவ்வளவு வருஷம் ஆகும் ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டு ஜவ் எழுப்பிட மாட்டீங்க என்ன சொன்ன உண்மை தான் சொன்னியா அப்படின்னா இந்த பஞ்சாயத்துக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் சங்கரபாண்டி வாத்தியார் இறந்துட்டாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் இந்த பத்திரம் கரையும் பண்ணிருக்காங்க இது மொதல் தப்பு சங்கரபாண்டி வாத்தியார்னா எல்லாரும் பள்ளிக்கூட வாத்தியார் தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா அவர் எழுத படிக்க தெரியாத சிலம்பம் கத்து கொடுக்கிற வாத்தியார்னு நிறைய பேருக்கு தெரியறது இல்ல எங்க அப்பா இறந்து போனப்போ ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல வந்து அவர் கை நாட்டு போட்டாரே தவிர கையெழுத்து போடல அதனால இந்த பத்திரம் பொய்யான பத்திரங்கிறது உண்மையாயிருச்சு இது ரெண்டாவது தப்பு இந்த நிலம் நம்ம கோயிலுக்கு தான் சொந்தம் இந்த கோயில் நம்ம பட்டிக்கு சொந்தம்னு தீர்ப்பு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடுதலை வாங்க பல வருஷங்கள் நடத்த வேண்டிய இந்த கேச இந்த பையன் எப்படி பதினஞ்சு நிமிஷத்துல தீர்ப்பு சொல்லிட்டான் அவரோட உங்களை மாதிரி சம்பளம் வாங்கி வச்சு போட்டு தீர்ப்பு சொல்ல சச்சிங்களே படிக்காதவங்களுக்கு எப்பவுமே வெட்டணும்னு தூண்ட